ஒரு அந்துப்பூச்சி இவ்வளவு பெருசா இருக்குமான்னு என் கனவுல கூட நான் நினைச்சு பார்த்ததில்ல. நான் இந்த அந்துப்பூச்சி பக்கத்துல இருக்கிற புகைப்படத்தை பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் இது எவ்வளவு பெருசா இருக்குன்னு. இந்த காணொளி முழுவதிலையும் இந்த அற்புதமான பாம்பு நுனி பெரிய சிறகன் அந்துப்பூச்சிகளை பத்தியும் விளக்கமா சொல்லியிருக்கேன். இது அனைத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா காணொலியை முழுதா பாருங்க. முதலாவதா ஆங்கிலத்துல அட்லஸ் மாத்துன்னு சொல்லப்படுற இந்த பாம்பு நுனி பெரிய சிறகன் அந்துப்பூச்சிகளை பத்தி பார்ப்போம். நம்ம உலகத்துல இருக்கிற அந்துப்பூச்சி வகைகள்லயே மிகப்பெரிய அந்துப்பூச்சி வகைகள்ல இதுவும் ஒண்ணு. நம்ம இந்தியாவில் இருக்கிற அந்துப்பூச்சிகள்லயே மிகப்பெரிய அந்துப்பூச்சி இனம் இதுதான்ற சிறப்பம்சம் உடையது. இதை பார்க்கறதுக்கே நமக்கு கண்டிப்பா அதிர்ஷ்டம் இருக்கணும். இந்த பாம்பு நுனி பெரிய சிறகன் அந்துப்பூச்சிகளை நம்ம ஊர்கள்ல இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை காடுகள்ல அரிதா பார்க்க முடியும். நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில கன்னியாகுமரி இயற்கை அறக்கட்டளையோடு இணைந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்காக போயிருந்தப்பதான் இந்த அந்துப்பூச்சியை பார்க்கறதுக்கு எனக்கு முதல் முறையா ஒரு வாய்ப்பு கிடைச்சது. கண்டிப்பா இதை பார்த்தனால நான் மறக்கவே மாட்டேன் என் வாழ்க்கையில. இதை பார்த்த உடனே என்னோட கண்களை என்னாலேயே நம்ப முடியல. அவ்வளவு அழகாவும் ஆச்சரியமாவும் இருந்தது. நம்ம இந்தியாவோட மிகப்பெரிய அந்துப்பூச்சியை எப்படியாவது பார்க்கணும்ன்ற கனவு எப்படியோ நினைவாகிருச்சு. 1758ஆம் ஆண்டுல கால் லினேயஸ்ன்ற ஆராய்ச்சியாளர் இதை முதல் முதலா கண்டுபிடிச்சிருக்காரு. பகல் நேரங்கள்ல ஓய்வெடுத்துட்டு இரவு நேரங்கள்ல சுறுசுறுப்பா இயங்கக்கூடியது இந்த அந்துப்பூச்சி. இதோட அளவு மட்டும் 25ல இருந்து 30 சென்டிமீட்டர் வரைக்கும் வளரக்கூடியது. இந்த வகை அந்துப்பூச்சிகள்ல ஆண் அந்துப்பூச்சிகள் பெண் அந்துப்பூச்சிகளை விட சிறியதா இருக்கும் அளவுல. இந்த புகைப்படத்துல எனக்கு பக்கத்துல இருக்கிற அந்துப்பூச்சி பெண் அந்துப்பூச்சி. அதான் எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. இதுக்கு ஏன் ஆங்கிலத்துல அட்லஸ் மாத்துன்ற பெயர் வச்சிருக்காங்கன்னா, இது உலகத்திலேயே மிகப்பெரிய அந்துப்பூச்சி வகைகள்ல ஒண்ணுன்றதை குறிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி கிரேக்க புராணங்கள்ல வரக்கூடிய உலகத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிற டைட்டன் அட்லஸ்ன்றவரோட பெயரை வச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் இதோட ரெக்கையில இருக்கக்கூடிய வடிவமைப்புகள் பார்க்கறதுக்கு வரைபடம் மாதிரியே இருக்கிறதுனாலையும் இதுக்கு அட்லஸ்னு பெயர் வச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. இதோட ரெக்கைகளுக்கு மேல இருக்கிற வடிவமைப்பு பார்க்கறதுக்கு பாம்போட தலை போலவே இருக்கிறதுனால சில இடங்கள்ல ஸ்னேக் ஹெடட் மாத்துன்னு சொல்றாங்க. அதனாலதான் தமிழ்லையும் பாம்பு நுனி பெரிய சிறகன்னு அழைக்கப்படுது. இதோட ரெக்கைகள்ல இருக்கிற இந்த பாம்பு போன்ற பொய் தோற்றம் தான் மற்ற உயிரினங்கள் இதுங்களை வேட்டையாடி சாப்பிடாம இருக்கிறதுக்கு உதவியா இருக்கு. வேறு ஏதாவது உயிரினங்கள் இதை பார்க்கும்போது பாம்புன்னு நினைச்சு விலகி போயிரும். இந்த அந்துப்பூச்சிகள் இணை சேர்ந்து செடிகள் மற்றும் மரங்கள்ல முட்டையிடும். அந்த முட்டையிலிருந்து பொரிந்து வரக்கூடிய புழுக்கள் அந்த தாவரத்துல இருக்கிற இலைகளை சாப்பிட்டு நல்லா வளரும். புழுக்கள் முழு வளர்ச்சி அடைந்த பிறகு கூட்டு புழுவாக மாறி அந்துப்பூச்சியா சில நாட்கள்ல உருமாறிடும். இதுல இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த அந்துப்பூச்சிகள் கூட்டுப்புழு பருவத்திலிருந்து உருமாற்றம் அடைஞ்சு ரெக்கைகள் முளைத்து வெளியே வந்த பிறகு இதுங்களோட வாய்ப்பகுதி முழு வளர்ச்சி அடைந்திருக்காது. அதனால இதுங்களால உணவு எடுத்துக்கிற முடியாது. சாப்பிடாமையே ஒரு உயிரினத்தால எப்படி உயிர் வாழ முடியும்? அங்கதான் இயற்கையோட இன்னொரு அதிசயமும் இருக்கு. இதோட புழு பருவத்திலேயே இலைகளை பயங்கரமா சாப்பிடும். அப்படி சாப்பிட்டு சேர்த்து வச்ச சத்துக்களை வச்சுதான் இது ரெக்கைகள் முளைத்த உருமாற்றத்திற்கு பிறகு உயிர் வாழும். புழு பருவத்திலிருந்து பறக்கிற பருவமா உருமாற்றம் அடைஞ்ச பிறகு இதோட ஆயுட்காலம் ரொம்ப ரொம்ப கம்மி.
ஒரு வாரத்துல இருந்து 2 வாரம் வரைக்கும் தான் இது உயிர் வாழும். உயிரோட இருக்கிற சில நாட்கள் முழுவதுமே இதுங்களுக்கு இனப்பெருக்கம் செய்யறது மட்டும்தான் முக்கியமான வேலை. புழு பருவத்துல சாப்பிட்டு சேர்த்து வச்ச சத்துக்கள் அனைத்தையுமே இந்த இனப்பெருக்கத்துக்காக தான் பயன்படுத்தும். இணை சேர்ந்ததுக்கு பிறகு பெண் அந்துப்பூச்சி மா, கொய்யா மற்றும் பசுமை மாறா மரங்கள் போன்ற பல மரங்கள்ல முட்டையிடும். 1 அல்லது 2 வாரங்கள்லயே இந்த முழு வளர்ச்சி அடைந்த அந்துப்பூச்சிகள் இறந்து போயிடும். அந்த முட்டையிலிருந்து புழு பொரிந்து வர்றதுக்கு 8ல இருந்து 10 நாட்கள் ஆகும். பின்பு நல்லா அந்த இலைகளை சாப்பிட்டு முழு வளர்ச்சி அடைகிறதுக்கு 32ல இருந்து 45 நாட்கள் ஆகும். அதுக்கப்புறம் கூட்டுப்புழுவா உருமாறிடும். அந்த கூட்டுப்புழு பருவத்திலேயே 38ல இருந்து 45 நாட்கள் வரைக்கும் இருக்கும். பிறகு அந்துப்பூச்சியா உருமாறி வெளியே வந்த நாள் முதலே இனப்பெருக்கம் செய்ய தொடங்கும். திரும்பவும் முட்டையிடும். இந்த சுழற்சி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இந்த அந்துப்பூச்சியோட புழு பருவத்தையும் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரே ஒரு தடவை பார்க்கறதுக்கான வாய்ப்பை எனக்கு இயற்கை கொடுத்தது. இந்த அந்துப்பூச்சியை பார்க்கறதே அரிது, அதுலயும் அதோட புழு பருவத்தை பார்க்கறது அரிதிலும் அரிது. இது ரெண்டையுமே நான் பார்த்துட்டேன்றனால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்துப்பூச்சிகள்னா என்னன்றதை பத்தி அடுத்ததா ஒரு காணொளியில முழுவதுமா பார்க்கலாம். இதே போல இன்னும் அதிசயமான காணொளிகள் நிறைய பார்க்கணும்னா நம்ம பக்கத்தை பின்தொடருங்க.